எனவே ஒருத்தர் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒருத்தர் தேவைப்படுவார். அது அவரை உட்கார வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா பாருங்கள், இது சஃபில் பண்ணி அந்த கையில் ஒரு 40 அட்டை இருக்குது இல்லைங்களா, நல்லா கலக்கிட்டு இருட்டறையில் நல்லா அந்த வெளிச்சத்தில், அந்த கேண்டில் வெளிச்சத்தில், மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் கலக்கிட்டு 4 ஏதாவது முதல் இருக்கிற ஒரு 4 அட்டை எடுத்துட்டு வைக்கணும். வச்சாச்சு. இப்போ 4 அட்டையை வச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த 4 அட்டையை எடுத்து டேபிளில் வச்சோன்னே யார் பயிற்சி செய்கிறவர் 4 அட்டையை டேபிளில் வைக்கணும். உதவியாளர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு எந்த ஒரு கண்ணில் பிரச்சனை இல்லாத ஒரு நபர், அதை குறிப்பாக நிறங்களை கண்டுபிடிப்பதற்கு பிரச்சனை இல்லாத ஒரு நபர் என்ன பண்ணணும்னா, அவர் விரலை காமிக்காமல் ப்ளூ அப்படின்னு சொல்லணும். உடனே இந்த பயிற்சி செய்ய என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த 4 அட்டையில் எது ப்ளூவாக இருக்கோ அதை மட்டும் தனியாக எடுத்து அவர் தனியாக வைக்கணும். இதுதான் பயிற்சி. உண்மையிலேயே உங்களுக்கு அந்த கலர் நிறங்களை கண்டுபிடிக்கிற பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கங்களேன், கரெக்டாக எடுத்துருவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும், மாற்றி எடுத்து வச்சிருவீங்க. இல்லை எது ப்ளூன்னே தெரியாமல் இருக்கலாம், இல்லை மாற்றி எடுத்து வைக்கலாம், குழப்பமாக இருக்கலாம். அதை சரி பண்ணுறதா இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது நிற குறைபாடு அப்படிங்கிற கலர் பிளைண்ட்லெஸ் அந்த பிரச்சனை வந்து சரியாக போயிடும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு அந்த 4 நிறத்தில் பாருங்க, சில நேரத்தில் 4ம் 4 நிறமாக இருக்கலாம், 4ம் ஒரே நிறமாக இருக்கலாம், 3 ரெட்டு ஒரு ப்ளூவாக இருக்கலாம். இப்படி வேணால் காம்பினேஷன் அதை கலக்கிட்டு இல்லைங்களா, மாறி மாறி இருக்கலாம். அதான் பயிற்சி. அப்போது அங்கே எதிரில் உட்காந்துருக்கிறவர் விரலை காமிக்காமல் ப்ளூ, பச்சை, சிவப்பு அப்படின்னு சொல்லணும். சொல்ல சொல்ல இவர் என்ன பண்ணணும், எடுத்து எடுத்து இங்கே வைக்கணும். சரிங்களா? 4 முடிச்சோன்னா மறுபடியும் இன்னொரு 4 எடுத்து கீழே வைக்கணும். இவர் என்ன பண்ணணும், அவர் சொல்லணும், அவர் எடுக்கணும். இப்படி எடுத்து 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 அந்த 40 கார்டையும் பிரிச்சிடணும். பிரித்து முடிச்சாச்சா? முடிச்சதுக்கப்புறமா லைட்டை போட்டு பார்க்கணும், உண்மையிலேயே அவர் பிரித்தது எல்லாமே சிவப்பாக இருக்கா, எல்லாமே பச்சையாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பயிற்சி செய்யும் பொழுதும் பாருங்க, இந்த பயிற்சி செய்யும் பொழுதும் இந்த மாதிரி ஒரே ஒரு கண்ணை மறைக்கும் கண் முகமுடி அப்படிங்கிற ஐ பேட்ச் பயன்படுத்தணும். அப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல இடது கண்ணை மறைச்சிட்டு வலது கண்ணில் இந்த மாதிரி பயிற்சி செய்யணும். அப்புறம் செக் பண்ணி பார்க்குறீங்க, லைட்டை போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு, ஓஹோ இத்தனை நான் தப்பாக எடுத்துருக்கிறேன்னா அப்போ நம்ம கண்ணில் பிரச்சனை இருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்கள், வலது கண்ணை அடைச்சிடணும். இப்போ இடது கண்ணால் இதே பயிற்சியை செய்யணும். அதுக்கப்புறமா மொத்தமாக இதை எடுத்துட்டு 2 கண்களுக்கும் இந்த பயிற்சி செய்யணும். ஆமாங்க, எப்போ பாருங்க, சில பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா வலது இடது 2 கண்களும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 4 முறை செய்ய வேண்டும்.